இந்த புது வருஷம் பிளாஸ்டிக் தடையோடு தொடங்கினது. ஜனவரி ஒன்று முதல் பதினான்கு பிளாஸ்டிக் பொருள்களுக்கு பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவு தமிழ்நாடு முழுவதுமே பல உரையாடல்களை ஏற்படுத்தினது. நம்ம களம் எடுத்த பொதுமக்கள் கருத்துலையும் பெரும்பாலும் இந்த தடை உத்தரவை பல்வேறு சிரமங்கள் இருந்தாலும் மக்கள் ஆதரிப்பதாவே சொன்னாங்க. ஆனா எந்த ஒரு பொருளுமே சந்தைக்கு புதுசா வரும்போதும் போகும்போதும் பாதிக்கிறது உற்பத்தியாளர்களை தான். பிளாஸ்டிக் அறிமுகப்படுத்தப்படும் போதே சணல், தோல் தொழில், பனை தொழில், பாக்கு மட்டை, மரத்தொழில்னு பல்வேறு தொழில்களை அழிச்சிட்டு தான் வந்தது. அதே மாதிரியே பிளாஸ்டிக் தடையும் பிளாஸ்டிக் தயாரிப்பு மறுசுழற்சியில் ஈடுபடுறவங்க மட்டும் இல்லாமல் கடை மட்டத்தில் பிளாஸ்டிக்கை குப்பைகள்லேருந்து எடுத்து அதை மறுசுழற்சி செய்கிற இடங்களுக்கு விற்கிற தொழிலாளர்கள் வரைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு.
இது நல்ல விஷயந்தான், நல்ல விஷயந்தான். ஜனங்க ஓரளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
நாங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிச்சிட்டோம். ஒழிச்சது போக இப்போ தெரிஞ்சவங்க அப்படியே அப்படியே சாப்பிட்றாங்க. தெரியாதவங்களுக்கு கிளாஸில் இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி கொடுக்குறோம். சப்போஸ் அதையும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஒன்றோ ரெண்டோ நயமான நயமான ஸ்ட்ரா தான் யூஸ் பண்ணுறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேன் பண்ணதுலேருந்து நாங்கள் வந்து இந்த சீட்டு வச்சுருக்கோம். சீட்டை வச்சு இந்த இலை இருக்குது, இலை போக பட்டை இருக்குது. இந்த பட்டையில் தான் நாங்கள் சட்னி மடித்து கொடுக்கோம். இப்போ வந்துன்னா நாங்கள் சில்வர் பாயில் இருக்குது, சில்வர் பாயிலில் தான் நாங்கள் சாம்பார் சட்னியெல்லாம் அதில் தான் நாங்கள் ஊற்றி கொடுக்கோம். அதனால் எங்களுக்கு வந்து ஒரு பார்சலுக்கு என்னாலே அஞ்சு ரூபா ஆறு ரூபா வரைக்கும் அங்கே போயிடுது.
கவரில் போட்டு கொடுக்கறது ஈஸியாகிடும். இப்போ பேப்பரில் வச்சு இலையில வச்சு மடித்து அதை நூலில் போட்டு கட்டி கொடுக்குறதுன்னா ரொம்ப டைம் எடுக்க தான் செய்யுது.
இந்த பட்டாணி, உப்பு கடலை பொரியெல்லாம் வந்து நமத்து போகிற பொருள். அது வந்து பேக்கிங்கில் போட்டால் தான் எங்களால் நம நமத்து போ இல்லாமல் கொடுக்க முடியும். அதனால எங்களுக்கு என்ன மாதிரி கவரு நீங்கள் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி பொருளை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு வந்து அது ஒரு வழி பிறக்கும் எங்களுக்கு.
கவர்மெண்ட் தடை பண்ணதப்போ அவங்க வந்து எதாவது செய்யணும். கவர்மெண்ட்லேருந்து அவங்க வந்து எதாவது அவங்க ஒரு கேரி பேக் போட்டு எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு கம்மியாக விற்றா எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
இப்போ வாட்டர் can, இந்த பா பால் கவரு, இந்த இது தண்ணி பாக்கெட்டு இருக்குல்ல அது, இந்த பிளாஸ்டிக்கு ப பக்கெட்டு, அது இது பிளாஸ்டிக்கு இதெல்லாம் இருக்குல்ல டப்பா, அதெல்லாம் கொண்டு போட்டாக்கா அதே பிளாஸ்டிக் ரேட்டு தான் எடுக்கிறாங்க.
பிளாஸ்டிக் கப்லாம் வந்து ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா அஞ்சு ரூபா போடுவாங்க. ஸோ அதை நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிலோ எடுப்போம். நூறு கிலோ எடுத்திங்கன்னா நானூறுரூவா கிடைக்கும். இப்போ அந்த நானூறுரூவா போயிடுச்சு எங்களுக்கு. அதே மாதிரி வாட்ரு பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அது எடுத்திங்கன்னா எனக்கு கிலோ பத்து ரூபா போடுவாங்க. அது ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது கிலோ எடுத்தால் கூட அது ஒரு ஐநூறுரூபா. ஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு லாஸ்.
மக்களுக்கு நல்லது இல்லைனாக்கா இது பரவாயில்ல. என்னங்க வகுத்து பொழப்பு போட்டுச்சுன்னு அதனால் இதுக்காக வந்து என்னால் நல்லா பாதிக்கப்படாதுல்ல.
இதை வந்து கவர்மெண்ட் நினச்சா ஈஸியாக நிவர்த்தி பண்ணலாம். எங்களுக்கு வேறு ஒரு சோர்ஸு, ஏதாவது ஒரு வகையில் ஒரு வருமானம்.
இப்படி இவங்க மாற்று தொழில் அரசாங்கம் தரணுங்கிற கோரிக்கையோட இவங்களோட தொழில் போனாலும் சுற்றுச்சூழலுக்காக விட்டு கொடுக்க தயாரா இருக்காங்க. அதே நேரத்துல மறுசுழற்சி செய்யற பொருள்களை ஏன் தடை செய்யணும்னு பெரிய கேள்வியை மக்களும் தொழிலாளர்களும் எழுப்புறாங்க.
அதான, மறுசுழற்சி செய்யலாமே.
பெரும்பாலான பிளாஸ்டிக் மறுசுழற்சி செய்ய முடியாதது. பிளாஸ்டிக் உருவானதிலிருந்தே நச்ச வெளியிடக்கூடிய தன்மை உடையதுங்கிறதால மறுசுழற்சி செஞ்சா இன்னும் தான் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கும். டெல்லியில இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் ஃபேக்டரியில கடந்த வருடம் நடந்த விபத்துல பதினேழு பேர் இறந்து போனாங்க. அதே மாதிரி ஆந்திரா விஜயவாடால இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் குடோன்ல மிகப்பெரிய அளவுல தீப்பிடிச்சது. பட்டாசு தொழிற்சாலைகள்ல தான் அடிக்கடி விபத்துக்கள் நடக்குதுன்னு பார்த்துருப்போம். ஆனா பிளாஸ்டிக் உருவாகிற இடத்துலையும் பிளாஸ்டிக் மறுசுழற்சி செய்யற இடங்கள்லையும் அதிக அளவு விபத்துக்கள் நடக்கிறது பிளாஸ்டிக் மறுசுழற்சி உற்பத்தி செய்யறதோட ஆபத்துக்கான சான்று. அது மட்டும் இல்லாம பிளாஸ்டிக் மறுசுழற்சி இந்தியாவுல வருஷத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி, வெளிநாடுகள்ல பல மில்லியன் கோடி பணம் புரள்ற உலக அளவிலான வணிகம். அதனாலதான் இங்க மறுசுழற்சி திணிக்கப்படுது. இந்தியாவுல ஒரு தனிநபர் வருடத்துக்கு புள்ளி எட்டு அஞ்சு கிலோகிராம் பிளாஸ்டிக் பயன்படுத்துறாங்க. ஆனா இதுவே மேலை நாடுகள்ல எழுபத்தஞ்சு கிலோ பிளாஸ்டிக் பயன்படுத்துறாங்க. ஆனாலும் பிளாஸ்டிக் கழிவால பாதிக்கப்பட போறது இந்தியா மாதிரியான மூன்றாம் உலக நாடுகள் தான். வெளிநாடுகள்ல பிளாஸ்டிக் மறுசுழற்சிக்காகிற செலவு, அதனால வர சுற்றுச்சூழல் பிரச்சனை மற்றும் திடமான சட்டத்திட்டத்தின் காரணமா அங்க இருக்கிற நிறுவனங்கள் இந்தியா மாதிரியான மூன்றாம் உலக நாடுகளுக்கு நச்சு நிறைந்த பிளாஸ்டிக் குப்பைகளை மறுசுழற்சிங்கிற பேர்ல அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம தூத்துக்குடி துறைமுகத்திலையும் சென்னை துறைமுகத்திலையும் இது மாதிரி நச்சு நிறைந்த பிளாஸ்டிக் கழிவை சுமந்து வந்த கண்டெய்னர் திருப்பி அனுப்பப்பட்டதுன்னு செய்திகள்ல படிச்சிருப்போம். ஆனா அப்படி திருப்பி அனுப்பப்படாத பல கண்டெய்னர்கள் மூலமா மேலை நாடுகள் இந்தியாவுக்குள்ள நச்சு கழிவுகளை தூக்கி வீசிட்டு தான் இருக்காங்க. கண்டெய்னர்கள் வரும்போது அதை உடனேலாம் திருப்பி அனுப்ப மாட்டாங்க. அதிகாரிகள் அதோட மாதிரி, அதாவது சாம்பிளை வாங்கி அதை பரிசோதனைக்கு அனுப்பி அதோட ரிசல்ட் வரதுக்குள்ள பல நாள் ஆகிடும். அது வரைக்கும் அந்த கப்பல் அந்த துறைமுகத்திலேயே தான் நிற்கும். ஏன்னா கண்டெய்னரை ஸ்கேன் பண்ற அளவுக்கு கூட நம்ம தொழில்நுட்பம் வளரலை. பிளாஸ்டிக்கை நிலத்துல வச்சிருந்தா அது நிலத்தை மலடாக்கும், நிலத்தடி நீரையும் நச்சுப்படுத்தும். மழை நீர், நிலத்தடி நீர், ஆற்று நீர், கால்வாய் நீரை அது போற போக்குல ஓட விடாம தடுத்து நிறுத்தும். பல மாடுகளும் மற்ற உயிரினங்களும் பிளாஸ்டிக்கை என்னன்னு தெரியாம சாப்பிட்டு அநியாயமா செத்து போறதை நாமளே பார்த்துருக்கோம். அப்போ பிளாஸ்டிக்கை தண்ணியில தூக்கி போட்டுடலாம்னா கிட்டத்தட்ட பதினான்கு பில்லியன் டன் பிளாஸ்டிக்கை கடல்ல கொட்டினதோட விளைவு இது வரைக்கும் பத்து லட்சம் கடல் பறவைகளும் ஒரு லட்சம் கடல்வாழ் பாலூட்டி உயிரினங்களும் இறந்திருக்கு.
சரி, பிளாஸ்டிக்கை எரிக்கலாம் அல்லது அறிவியல் முறையில் எரிக்கிறது, அதாவது பூதியாக்கம் மூலமாக எரிக்கலாம் அப்படின்னா அது புற்றுநோய் உள்ளிட்ட மிக மோசமான நோய்களை பரப்பக்கூடிய நச்சு புகையை வெளியிடும். இப்படி தான் எது கூட சேர்ந்தாலும் அதை விஷமாக மாற்றக்கூடியது பிளாஸ்டிக். அதை தான் நம்ம கூடவே வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கோம். இது மக்களாகிய நாம அழுத்தம் தந்து அரசாங்கத்தை நடவடிக்கை எடுக்க வைக்க வேண்டிய பிரச்சனை. ஆனால் மக்களாகிய நாம நம்மால் முடிஞ்ச மாற்றங்களை நம்ம கிட்ட இருந்தே தொடங்கணும். எரிக்கவும் முடியாத, தண்ணிலையும் தூக்கி போட முடியாத, மறுசுழற்சியும் செய்ய முடியாத பிளாஸ்டிக்குக்கு தீர்வு தான் என்ன?